வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. கடந்த ஒரு வருடம் என்பது விருச்சக ராசியினருக்கு ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படி நல்ல வருடமாக இல்லை. கடந்த காலத்தில் ஏழரை சனி முடிந்த பிறகு வாழ்க்கை நல்ல முறையில் மாறுவதைப் போல் தோற்றத்தை ஏற்படுத்தி முழுமையாக எந்த நல்லதையும் செய்யாமல் ஏதோ தடங்கலாகியதைப் போல் மீண்டும் ஒரு கெட்ட காலத்திற்குள் சிக்கியதைப் போல் கடந்த ஒரு வருடமானது இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி என சொல்லக்கூடிய சனியின் பார்வையை வாங்கிய நிலையில் கடன், நோய், எதிரி மற்றும் மன அழுத்தங்கள் ஆகியவற்றை குறிக்கும் ஆறாம் இடத்தில் ராகு இருந்து ஒரு வழியாக விலகி நல்ல இடத்திற்கு வந்துவிட்டார். ஆனால் குரு பகவான் இன்னும் ஆறாம் இடத்தில்தான் இருந்து வருகிறார். இந்த குருவும் 2024 மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி நல்ல இடத்திற்கு வர இருக்கிறார். இதனால் என்னவெல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது, இனி வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என தெளிவாக சொல்லப்போகிறேன். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு குரு பகவான் தனம், குடும்பம், வாக்கு, காதல், புத்திரம் மற்றும் பூர்வ புண்ணியத்தை வாரி வழங்கும் ஒப்பற்ற நல்ல கிரகமாகும். கடந்த ஒரு வருடம் இந்த குரு ஆறில் மறைந்ததால்தான் தற்சமயம் கடுமையான மன அழுத்தங்கள் இருந்து வருகிறது. பொருளாதார முன்னேற்றம் இன்றியும் குடும்ப சூழலில் நிம்மதியற்ற தன்மையுமாய் இருந்து வருகிறது. இந்த குரு பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்திற்கு சுக்கிரனின் வீட்டிற்கு வர இருக்கிறார். இதன் மூலம் 4 முக்கிய ஸ்தானங்களை விருச்சகத்திற்கு குரு பகவான் தொடர்பு கொள்ளப் போகிறார். இந்த ஒன்றே விருச்சக ராசியினருக்கு போதுமானது. சந்தேகத்திற்கிடமின்றி குரு பெயர்ச்சிக்கு பிறகான ஒரு வருடம் என்பது மிகச்சிறந்த வருடமாக இருக்கும். முதலில் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானமாகும், அதாவது திருமண ஸ்தானமாகும். அதிலும் ஏழாம் இடம் என்பது களத்திர காரகனாகிய சுக்கிரனின் வீடு என்பதாலும் குரு உங்களுக்கு குடும்பம் மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி என்பதாலும் திருமணமாகாத விருச்சக ராசியினர் பலருக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் நிச்சயம் திருமணம் அமையும். இப்போது அமையும் வாழ்க்கை துணை உங்கள் மனதிற்கு பிடித்த, நீங்கள் மனதார நேசிக்கும் வாழ்க்கை துணையாக அமையும். திருமண வயதில் இன்னும் திருமணமாகாமல் இருந்த விருச்சக ராசியினர் எல்லாம் நமக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே வந்தது சரிதான் என நினைக்கும்படி மிகச் சரியான வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படும். நண்பர்களும் உறவினர்களும் இனி உங்கள் நலனில் அதிகம் அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். இவ்வளவு காலம் விலகிய மனிதர்கள் எல்லாம் உங்களை புரிந்து கொண்டு உங்களை நெருங்குவார்கள். காதல் கைகூடுவதும் புதிய காதல் அமைவதுமாய் சிறப்பாக இருக்கும். இது குழந்தை பாக்கியத்திற்கான மிகச்சிறந்த நேரமும் ஆகும். இதற்கு அடுத்தபடியாக குரு பகவானின் பார்வை படும் இடங்களாலும் நல்ல பலன்கள் நடக்கும். இதில் முதலாவதாக குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பதிகிறது. ஏற்கனவே லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார். இதில் தனக்காரகனும் தனஸ்தானாதிபதியுமான குரு பகவானின் பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதார சிக்கல்கள் முடிந்துவிடும். கேது ஞானக்காரகன் என்பதால் எப்படியெல்லாம் எந்த வழிகளில் எல்லாம் லாபங்களை அடைய முடியும் என்ற ஞானத்தை ஏற்படுத்துவார். பல வழிகளிலும் பணம் வரும். தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பங்கு சந்தை லாபம், தொழில் லாபம், சுப நிகழ்ச்சிகளால் லாபங்கள், பூர்வீக வழி லாபங்கள், நீண்ட காலத்திற்கு முன் செய்த முதலீடுகள் ஏற்படுத்தும் லாபங்கள் என பல வழிகளிலும் பணவரவுகளும் லாபங்களும் ஏற்படும். மேலும் ஒரு தொழில் செய்த இடத்தில் மற்றும் ஒரு வருமான வாய்ப்பாக கூடுதல் தொழில் செய்வதும் வேலையில் பதவி உயர்வுகள் கிடைப்பதுமான மிகச்சிறந்த பலன்களை குரு தர இருக்கிறார். இதற்கு முன் திருமணமாகி ஏதேனும் வகையில் நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டவர்களுக்கு புதிய மற்றும் சரியான வாழ்க்கை துணை அமையும். மேலும் குரு பகவானின் அடுத்த பார்வையான நேர் எதிர் ஏழாம் பார்வை உங்கள் ராசியிலேயே படுகிறது. இதனால் அனைத்து துன்பங்களும் வடிகட்டப்பட்டு முழுமையான நல்ல பலன்கள் நடக்கும். சுயமரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். பலர் முன்னிலையில் உங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும். முகத்தில் ஒருவித பொலிவு கூடும். வசீகரத்தன்மை அதிகரிக்கும். எப்போதுமே குரு பார்வை ராசிக்கு கிடைக்கும் போது அது மற்ற ஆண்டுகளை விடவும் சிறந்ததாகத்தான் இருக்கும். அடுத்த பார்வையான ஒன்பதாம் பார்வையை குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் பதிக்கிறார். மூன்றாம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். அதோடு கடந்த காலத்தில் சிரமங்கள் என கருதி இருந்த விஷயங்கள் இவ்வளவு சுலபமாக இருக்கிறதே என நினைப்பீர்கள். மூன்றாம் இடம் உங்கள் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வரும் இடம் என்பதால் கலைத்துறை, விளையாட்டு போன்ற துறைகளில் இருப்பவர்கள் எல்லாம் உங்கள் தனித்திறமையால் முன்னேற்றம் அடைவீர்கள். மேலும் மூன்றாம் இடம் என்பது புகழ்ச்சியையும் குறிக்கும் என்பதால் அனைவரும் அவரவர் துறையில் சிறந்த உயரங்களை அடைந்து பாராட்டப்படுவீர்கள். கல்வியில் மாணவர்களுக்கு சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இருக்கும் சிரமங்கள் குறைந்து அவர்கள் வழியிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டு மகிழ்வீர்கள். ஒருவித புது தைரியமும் தெம்பும் உருவாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகான ஒரு வருட காலகட்டம் என்பது திருமணம், பொருளாதாரம், வேலை, தொழில், சுய கௌரவம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என அனைத்து வகையிலும் சிறப்பான வருடமாகும். வாழ்க்கை லட்சியங்களை அடைய பல படிகள் முன்னேற்றும் காலகட்டமாக குரு பெயர்ச்சிக்கு பிறகான காலகட்டம் இருக்கும். இது அனைத்தும் கோச்சார பொது பலன்கள்தான். நிச்சயம் அவரவர் ஜாதகத்தை பொறுத்தும் பலன்களில் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்களின் ஜாதக பலன்களை பெறலாம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற விருச்சக ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள ஜோதிட வீடியோக்களுக்கு இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.